இந்த கை தட்டில் போடு, தட்டில் போடு.
இந்த கையில பிடி. கையை கட்டாத.
அந்த குங்குமம் கட் பண்ணு.
கோழி கோழி எடுத்துட்டு வந்துருப்பா. கோழி வெளில
மஞ்சள் கூடவே தெரியும். நீங்க வச்சுக்கிட்டீங்களா சந்தனம்? எங்க இவரு?
வீடியோலாம் எடுக்கக்கூடாதா?
என் ஆத்துக்காரர் தான் இல்லை.
சாமி
இந்தாங்க.
ஒத்து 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 ஒத்து.
அது இன்னொரு கோழி வந்து எடுத்து வந்து கொடுப்பேன்ப்பா.
மஞ்சள் தண்ணி ஏத்தா சரி, மஞ்சள் தண்ணி ஏத்தா, உள்ள இருந்து மஞ்சள் தண்ணி ஏத்தா, மஞ்சள் தண்ணி ஏத்தா.
வச்சுக்கணுமா?
போனிட போதும்.
இந்த
பழனிசாமி
அப்ப இந்தாங்க.
சாமி வீடியோ எடுக்கக்கூடாது சாமி
அதை இல்லை இல்லை எடுக்கல சாமி, நான் சொல்கிறத கேளுங்க. யூடியூப்பில் போகிறதுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கு தான்.
அப்படின்றியா காக்கா?
ஆமாம், அப்படியே ஒரு தகவல் சொல்லுங்கள்.
சரிடும்.
அப்படி போய்ட்டு ஒரு பூஜை பண்ணுற மாதிரி. நம்ம ஆற்காடு ஏரிக்கரையா கிளவி பசார்.
ஆற்காடு ஏரிக்கரை, ஏரிக்கரை டிவி.
ஆ ஆ வரேன் இருங்க, நீங்கள் பூஜை பண்ணிவிடுங்க. ஆ எடுங்க. சிவாய நம, சிவாய நம. அப்படியே சொல்லுங்கள் ஒரு தகவல்.
இது வந்து 3 தலைமுறைக்கு மேலே இங்கே இருக்கிற தெய்வம் இது. மகாமுனீஸ்வரர் சரியான பவரான ஆள். கல்யாண தடைகள், தொழில் தடைகள், குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இங்கே நிவர்த்தி ஆகும். இங்கே வந்து பரிகாரம் செஞ்சு எட்டு போகிறவங்க நல்லா இருக்காங்க. நல்லா குழந்தை இல்லாதவங்க குழந்தை வரம் கிடைக்குது. அதுவும் ஆண் குழந்தையே வேணுன்றவங்க இங்கே வந்து கேட்டால் வரம் கிடைக்குது.
அப்படின்ற ஐதீகம் அற்புதமாக ஆமாம்.
பல அதிசயங்கள் நடந்துன்னு இருக்குங்க. வந்து சாமி.
பல மிராக்கலான கோவில் நம்ம மகாமுனீஸ்வரர் ஆலயம்.
முனீஸ்வரர் கோயில்.
ஆமாம், இந்த ஏரிக்கரை நம்ம கலைவு பஜார் போகிற வழியில் அமைந்திருக்கும் அற்புதமான மகாமுனீஸ்வரர் ஆலயம் வேண்டுதல்களை நிறைவேற்றும் தெய்வமாக, குல தெய்வமாக விளங்குகிறது. நம்ம சாமி பேர் என்ன?
விளங்குகிறது இளங்கோ.
இளங்கோ சாமிகள் தான் இந்த கோவிலை பூஜை பண்ணின்னு வர்றாரு. இப்படி ஒரு அற்புதங்கள்லாம் சொன்னார். நீங்கள் கேள்விப்பட்டு உங்கள் முனீஸ்வர வழிபாடு இருக்கிறவங்க
அனைவரும் இந்த கோயில் வந்து நிறைவேற்றிக்கலாம் பூஜையை.
ஆமாம், பூஜையை மட்டும் இல்லை, அவங்க உங்கள் வேண்டுதல்களை வேண்டுதலை, கோரிக்கைகள், உங்கள் நியாயமான வேண்டுதல்கள் உங்கள் நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றி வைக்கும் மகாமுனீஸ்வரர் ஆலயம்.
நிறைவேறும். தாராளமாக வந்து செய்யலாம்.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். சிவாய நம.
சிவா.